Dindigul மாவட்டம் பழனி மலையடிவாரத்தில் உள்ள புலிப்பாணி சித்தர் ஜீவசமாதியில் உலக நன்மை வேண்டி 18 சித்தர்கள் பூஜை நடைபெற்றது. இதில் ஜப்பானியர்கள் தமிழர்களின் பாரம்பரிய உடைகள் அணிந்து கலந்து கொண்டு வழிபட்டனர். போகர் மற்றும் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. தேனி பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள உணவகங்கள், அடுமனைகள் உள்ளிட்ட கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவனா காலாவதியான உணவுப் பொருட்கள், கெட்டுப்போன இறைச்சிகள், நெகிழி பைகளை பறிமுதல் செய்து கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே காரமடையில் 15 வயது பள்ளி மாணவியை கர்ப்பமாக்கி கருக்கலைப்பு செய்த தானி ஓட்டுநர் தௌஃபிக் உமர் என்பவரை போக்சோவில் காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடலூர் திருப்பாதிரி புலியூரில் உள்ள மலர் சந்தையில் ஆக்கிரமிப்பை அகற்ற முயன்ற அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினருடன் வணிகர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தப்பட்டி பேரூராட்சியில் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யவில்லை என புகார் கூறி பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் நடத்தியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி அருகே தென்கீரனூர் கிராமத்தில் அடுத்தடுத்து 3 வீடுகளின் பூட்டை உடைத்து கைவரிசை காட்டிய மர்ம நபர்கள் 18 பவுன் நகை மற்றும் 1,42,000 பணத்தை கொள்ளையடித்துச் சென்றனர். இதுகுறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் கடனை அடைப்பதற்காக பெண்ணிடம் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட 2 சிறுவர்கள் உட்பட 4 பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடமிருந்து பணம், உருக்கப்பட்ட நகை மற்றும் கைபேசிகளை பறிமுதல் செய்தனர்.